இந்த கதையை கேளுங்க. இது கும்பகோணத்துல நம்ம குருங்கிற பையனுக்கு நிஜமாவே நடந்த சம்பவம். காலேஜ் எல்லாம் முடிச்சிட்டு ஒரு நல்ல கம்பெனில வேலை கிடைச்சு சந்தோஷமா போயிட்டு இருந்துச்சு குருவோட வாழ்க்கை. அவனுக்கு அதே ஊர்ல ரெண்டு உசுறு நண்பர்கள் மைனஸ் நம்ம விஜயும் கோபியும் தான். மூணு பேரும் ஒரே ஊரு, ஒரே ஸ்கூலு, ஒரே காலேஜ்னு பிறந்ததுல இருந்து ஒன்னாவே தான் சுத்துனதுங்க. அதனால ரொம்ப ரொம்ப ஒட்டி பழகின நண்பர்கள். இவங்க குடும்பத்தை பத்தி சொல்லணும்னா ரொம்ப பெரிய பணக்காரங்கன்னு சொல்ல முடியாது, அதே சமயம் ரொம்ப கஷ்டப்படுறவங்களும் இல்ல. ஒரு நடுத்தர குடும்பம்தான். ஆனா இந்த மூணு பேருக்கும் சாமி கும்பிடுறது, கோவில் போறதுலெல்லாம் ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தி. அதுக்கு காரணம் என்னன்னா குருவோட அப்பா அம்மா தான். அவங்க அவங்க குலதெய்வமான முனீஸ்வரன் கோயில அவங்க சொந்த ஊரான கும்பகோணத்திலேயே கட்டி வச்சிருந்தாங்க. அதனால அவங்க அடிக்கடி கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதை பார்த்து பார்த்து குருவுக்கும் குரு கூடவே சுத்தின விஜய்க்கும் கோபிக்கும் சாமி நம்பிக்கை அதிகமாச்சு. அதனால அடிக்கடி கோவில் கோவிலா சுத்துறது இவங்களுக்கு வாடிக்கை. அதுலயும் ராத்திரி நேர பயணம்னா இவங்களுக்கு ரொம்ப இஷ்டம். எந்த கோவிலுக்கு போனாலும் குரு, விஜய், கோபி மூணு பேரும் இருட்டுன பிறகுதான் கிளம்புவாங்க. அப்படியே 2020ஆம் வருஷம் கார்த்திகை மாசம் ஒரு சனிக்கிழமை குரு ஒரு பிளான் போட்டான். மச்சான், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அங்க சுத்தி பார்த்துட்டு வரலாம்னு. இவங்க மூணு பேருக்கும் மதுரையில ஒரு நெருங்கிய நண்பன் இருந்தான். அவன்கிட்ட சொல்லிட்டு ராத்திரி கிளம்பி அங்க போய் தூங்கிட்டு மறுநாள் காலையில எழுந்து மீனாட்சிய பார்த்துட்டு வரலாம்னு முடிவு பண்ணாங்க. அன்னைக்கு சனிக்கிழமை மாலை 6 மணிக்கே கிளம்பலாம்னு திட்டம். குருவோட அப்பா காரை எடுத்துட்டு போகலாம்னு ஏற்பாடு பண்ணாங்க. ஆனா இவங்க மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து கிளம்புறதுக்கு ராத்திரி 10-11 மணி ஆயிடுச்சு. சரியா ராத்திரி 11 மணிக்கு குருவோட அப்பா காரை எடுத்துட்டு மூணு பேரும் கிளம்புனாங்க. காருக்குள்ள டேஷ்போர்ட்ல முனீஸ்வரர் சாமியோட போட்டோ, மீனாட்சி அம்மன் போட்டோன்னு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம மந்திரிக்கப்பட்ட ஒரு எலுமிச்சம்பழமும் இருந்துச்சு. என் பசங்க மூணு பேரும் பத்திரமா போயிட்டு வரணும்னு குருவோட அம்மா மனசுருகி கும்பிட்டு அனுப்பி வச்சாங்க. கார் சரியா காலை 11:30 மணிக்கு கும்பகோணத்திலிருந்து மதுரைக்கு கிளம்புச்சு. இவங்களுக்கு எப்பவுமே ராத்திரி பயணம் பிடிக்கும்ன்றதால இருட்டிலேயே போய்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு நம்ம குரு தான் கார் ஓட்டிட்டு இருந்தான். கும்பகோணத்திலிருந்து ஒரு 10-15 கிலோமீட்டர் நெடுஞ்சாலையில நேரா போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வலது பக்கமா ஒரு வளைவு வந்துச்சு. இவங்களுக்கு கும்பகோணத்திலேருந்து மதுரை போற வழியெல்லாம் அத்துப்படி. இந்த குறுக்கு வழியில போனா ஒரு 5-10 கிலோமீட்டர் குறையும், ராத்திரி நேரம் வேகமா போயிடலாம் அப்படின்னு மூணு பேரும் அந்த வழியா போகலாம்னு முடிவு பண்ணாங்க. ஆனா அது ஹைவே இல்லைங்க. அது ஒரு சின்ன கிராமத்து பாறை ரோடு, சுத்தி பச்சை பசேல்னு காடு மாதிரி இருக்கும். ராத்திரி இந்த வழியா போனா ஒரு த்ரில்லிங்கா இருக்கும்னு மூணு பேரும் பேசிட்டு அந்த வழியில இறங்குனாங்க. கார் நடு ராத்திரி 12 மணிக்கு அந்த ஆளரவமற்ற காட்டுப்பாதையில போய்கிட்டு இருந்தாலும் இவங்க நல்லா சாமி பாட்டு போட்டுட்டு ஜாலியா பேசிட்டு தான் போய்கிட்டு இருந்தாங்க. அந்த ரோட்ல திரும்பி ஒரு 5-6 கிலோமீட்டர் போனதுக்கு அப்புறம் இவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்ததுங்க.
என்னடான்னா போய்கிட்டு இருந்த காரை திடீர்னு குரு நிறுத்திட்டான். டேய் இருங்கடா, எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் ரூம் வருது, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு காரை ஓரமா நிறுத்தினான். கார்ல இன்ஜின் ஆஃப் ஆகல, ஹெட்லைட் எல்லாம் எரிஞ்சுக்கிட்டு தான் இருந்துச்சு. ஆனா குரு காரை நிறுத்திட்டு காரோட பின்பக்கமா லைட் வெளிச்சம் இருந்த ஒரு 10-20 மீட்டர் தூரம் தள்ளி போயிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனான். சரி போயிட்டு வந்துருவான்னு விஜயும் கோபியும் நல்லா பாட்டு கேட்டுட்டு ஜாலியா இருந்தாங்க. ஆனா குரு ரெஸ்ட் ரூம் போயிட்டு 10 நிமிஷமாச்சுங்க, 15 நிமிஷமாச்சுங்க. ஆனா குரு வரவே இல்ல. சரி என்னடா ஆச்சு அப்படின்னு காரை விட்டு இறங்கி ரெண்டு பேரும் காருக்கு பின்னாடி ஒரு 10-20 மீட்டர் தள்ளி போனாங்க. குரு இங்கதான் ரெஸ்ட் ரூம் போக போறேன்னு போன இடத்துல குருவே இல்லைங்க. என்னடா இது, ஆளே இல்லாத ரோட்டுல நடு ராத்திரியில வண்டியை நிறுத்திட்டு எங்கடா போயிருப்பான், அவன் ரெஸ்ட் ரூம் போறதுக்கு இவ்ளோ தூரம் போவானாடா அப்படின்னு தேடி பாக்குறாங்க. கூப்பிட்டும் பாக்குறாங்க. ஆனா குரு சத்தம் போடல, குரு அந்த இடத்துல இல்ல. சரி ஒருவேளை குரு நம்மள ஏமாத்துறானா அப்படின்னு சந்தேகப்பட்டு இன்னும் ஒரு 10-20 மீட்டர் தள்ளி போனாங்க. அன்னைக்கு குரு வெள்ளை சட்டையும் கருப்பு பேண்டும் போட்டுட்டு தான் வந்தான். அது கிராமத்து சாலைங்கிறதால சாலையோரமெல்லாம் நல்லா அடர்த்தியா செடி புல்லு எல்லாம் வளர்ந்து இருந்துச்சு. அவங்க போய் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்ததுங்க. குரு போட்டுக்கிட்டு இருந்த வெள்ளை சட்டை ஏதோ கீழே கிடக்குற மாதிரி இருந்துச்சு. என்னடான்னு போய் பார்த்தா குரு மயக்கம் போட்டு கீழே விழுந்து கிடந்தான். அதை பார்த்த உடனே விஜயும் கோபியும் வேகமா ஓடிப்போய் குருவை எழுப்ப பார்த்தாங்க. ஆனா அங்கதான் இன்னொரு பெரிய அதிர்ச்சி. அவங்க குருவை எழுப்ப ஆரம்பிச்சதும் குருவுக்கு காக்கா வலிப்பு வந்துடுச்சுங்க. கையெல்லாம் வேகமா உதறிட்டு வாயெல்லாம் ஒரே நுரையா தள்ளிட்டு இருந்தான். அவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. குருவோட கண்ணெல்லாம் அப்படியே செவந்து போயிட்டு இருந்துச்சு. அதை பார்த்ததும் பயந்து போன விஜய்க்கும் கோபிக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. வலிப்பு வந்தா இரும்பு பொருள் ஏதாவது கையில கொடுத்தா சரியாகும்னு அவங்க அம்மா சொன்னது அப்பதான் ஞாபகம் வந்துச்சு. சரின்னு வேகமா ஓடிப்போய் கார்ல இருந்து ஒரு ஸ்பேனரையும் வீல் கழற்றும் ஜாக்கியையும் எடுத்துட்டு வந்து குரு கையில கொடுத்தாங்க. இதையெல்லாம் கையில கொடுத்து ஒரு 5-10 நிமிஷம் கழிச்சுதான் குரு நார்மல் ஆனான். குரு நார்மல் ஆனதும் பயந்து போயிருந்த விஜயும் கோபியும் என்னடா ஆச்சு என்னடா ஆச்சுன்னு கேட்டாங்க. ஆனா குரு எந்த பதிலுமே சொல்லல. அவனோட கண்களெல்லாம் செவந்து போய் எழுந்து அந்த இடத்த சுத்தி முத்தி பார்த்தான். பல்லை கடித்துக்கிட்டே இருந்தான். ரெண்டு பேருக்கும் என்ன பண்றதுனே தெரியாம சரி பக்கத்துல எங்கேயாவது ஹாஸ்பிட்டல் இருந்தா கூட்டிட்டு போகலாம், இதுக்கு முன்னாடி இவனுக்கு இந்த மாதிரி வலிப்பு வந்ததே இல்லைன்னு சொல்லிட்டு அவனை பொறுமையா தூக்கிட்டு வந்து காரோட பின் சீட்ல உட்கார வச்சுட்டாங்க. விஜய் வந்து காரை ஓட்டினான். விஜயோட பக்கத்து சீட்ல கோபி உட்கார்ந்திருந்தான். ரெண்டு பேரும் என்னடா ஆச்சு, ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு போனவன் எதுக்குடா அங்க போய் மயங்கி விழுந்திருக்கான் பேசிக்கிட்டே கார் ஓட்டுனாங்க. என்னடா ஆச்சு இவனுக்கு, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வலிப்பு வந்ததே இல்லையேன்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு, சரி என்னதான் ஆனாலும் இந்த ராத்திரி நேரத்துல அப்பா அம்மா கிட்ட சொல்லக்கூடாது, அவங்க பயந்துடுவாங்க, பக்கத்துல எங்கேயாவது கிளினிக் இருந்தா அங்க கூட்டிட்டு போய் என்னதான் ஆச்சுன்னு கேட்டுட்டு அப்புறமா சொல்லிக்கலான்னு முடிவு பண்ணிட்டு காரை எடுத்துட்டு வேகமாக போய்கிட்டே இருந்தாங்க. அப்பதான் விஜயும் கோபியும் பின் சீட்ல இருந்த குருவை நல்லா கவனிச்சாங்க. குரு சாதாரணமாகவே இல்ல.
அவனோட கண்ணெல்லாம் அப்படியே ரத்த கலர்ல செவந்து போயிட்டு. இவங்க ரெண்டு பேரும் அவனோட நெருங்கிய நண்பர்கள் தானே, ஆனா இவங்களையே ஏதோ புது ஆளை பாக்குற மாதிரி பாத்துக்கிட்டே இருந்தான். சரி, நம்ம வேகமா ஹாஸ்பிட்டலுக்கு போலாம்னு விஜய் காரை ஓட்டிட்டு வேகமா போய்கிட்டே இருந்தான். பக்கத்துல இருந்த கோபி பக்கத்துல எங்கேயாவது கிளினிக் இருக்கான்னு கூகுள் மேப்ல பாத்துக்கிட்டு வேகமா போய்கிட்டே இருந்தான். அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் திடீர்னு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்ததுங்க. காரோட ஹெட்லைட் வெளிச்சத்துல ஒரு 50-100 மீட்டர் தூரத்துல ஒரு ஆள் ரோடு சைடுல கிராஸ் பண்ற மாதிரி தெரிஞ்சுச்சு. என்னடா இது, இந்த ராத்திரி நேரத்துல நாம் அவசரமா போகும்போது யாரோட ரோடு கிராஸ் பண்றது? சரி, அவங்க போகட்டும் அப்படின்னு விஜய் காரை ஸ்லோ பண்ணான். அப்பத்தாங்க அவங்க ரெண்டு பேருக்கும் வேற ஒரு அதிர்ச்சி. என்னன்னு பார்த்தா அந்த நபர் அந்த ரோட்டை கிராஸ் பண்ணவே இல்ல. ரோட்டோட இந்த மூலைக்கும் அந்த மூலைக்கும் நடந்துகிட்டே இருந்தாரு. யாருடா இவன், இந்த பக்கத்துக்கும் அந்த பக்கத்துக்கும் நடந்துட்டே இருக்கான், ஒரு பக்கமா போய் நிக்கவே மாட்டான், காரை மறைச்சுக்கிட்டே இருக்கான் அப்படின்னு ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருந்தாங்க. சரி, பொறுமையா கிட்ட போகலாம்னு விஜய் காரை ஓட்டிட்டு போனான். அப்பதான் பக்கத்துல இருந்த கோபி, மாப்பிள்ள வண்டி நிறுத்து, வண்டியை நிறுத்துன்னு கத்துனான். என்ன ஆச்சுன்னு காரை நிறுத்திட்டு பார்த்தா அது ரோட்டை கடந்துகிட்டு இருந்தது மனித உருவமே இல்லைங்க. அது எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு பலூன் எப்படி ஊதி சுருங்குமோ அந்த மாதிரி பெருசாகவும் சின்னதாகவும் மாறி மாறி ரோட்டுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் கிராஸ் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அப்பதாங்க இவங்களுக்கு புரிஞ்சுச்சு ஏதோ தப்பா நடக்க போகுது அப்படின்னு. ரெண்டு பேரும் காரை அங்கேயே நிறுத்திட்டு என்னடா பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இவ்ளோ நேரமா பின் சீட்ல அமைதியா உட்காந்துக்கிட்டு பல்ல கடித்துக்கிட்டு இருந்த குரு அந்த உருவத்தை பார்த்த உடனே கார் நின்ற உடனே ரொம்ப ஆக்ரோஷமா சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். இதையெல்லாம் பார்த்ததும் விஜய்க்கும் கோபிக்கும் பயத்துல ஒரு விஷயம் புரிஞ்சுதுங்க. இது வரைக்கும் வலிப்பே வராத குருவுக்கு எதுக்காக இப்போ வலிப்பு வந்துச்சு? ஏதோ ஒரு உருவம் எதுக்காக நம்மள ரோட்ல மறிச்சுக்கிட்டு நிக்குது? ஏதோ ஒரு கெட்ட விஷயம் நம்மள அந்த கோவிலுக்கு போகாம தடுக்குது அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு சொன்ன குரு இதுவரைக்கும் வலிப்பே வராத ஆளு. ஆனா அவனுக்கு வலிப்பு வந்து கீழே விழுந்து கிடந்தான். அவனை கூட்டிட்டு வந்து கார்ல உட்கார வச்சதும் இவ்ளோ நேரமா அமைதியா உட்கார்ந்துட்டு இருந்தவன் அந்த உருவத்தை பார்த்த உடனே எதுக்கு இவ்ளோ ஆக்ரோஷமா சிரிக்கிறான்? அப்ப இந்த உருவத்துக்கும் குருவுக்கு வலிப்பு வந்ததற்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்குன்னு ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. விஜயும் கோபியும் பயத்துல வேண்டாத கடவுளே இல்லைங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு பயந்து போயிட்டு என்னடா பண்றது மாப்ள அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது கோபிக்கு திடீர்னு ஒரு ஐடியா வந்துச்சு. என்னன்னு பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் கிளம்பும்போது அவங்களோட அம்மா முனீஸ்வரன் கோவில்ல இருந்து மந்திரிச்சு வச்ச எலுமிச்சம்பழத்தை காரோட டேஷ்போர்ட்ல வச்சாங்க. இல்ல, அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து அந்த உருவம் இருக்கிற திசையில கோபி கண்ணாடியை இறக்கி விட்டுட்டு உருட்டி விட்டான். அந்த எலுமிச்சம்பழத்தை உருட்டி விட்ட உடனே அந்த பலூன் மாதிரி பெருசாகி சின்னதாகி ரோட மறைச்சிக்கிட்டு இருந்த உருவம் திடீர்னு ஒரு நாய்க்குட்டி மாதிரி மாறிட்டு திடீர்னு கொலைச்சிட்டு அப்படியே அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போச்சுங்க.
அந்த எலுமிச்சம்பழத்தால் அந்த உருவம் மறைஞ்சு போனதுக்கு அப்புறம் தான் அவங்க ரெண்டு பேரும் 100 விழுக்காடு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏதோ ஒரு கெட்ட சக்தி தான் நம்மள தடுக்க பாக்குது, இந்த இடத்துல இருந்து முதல்ல தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு காரை வேகமா எடுத்துட்டு போனாங்க. அந்த உருவம் மறைஞ்சு போனதுக்கு அப்புறம் ஆக்ரோஷமாக கத்திக்கிட்டு இருந்த குரு மறுபடியும் பல்ல வேகமா நர நரன்னு கடிக்க ஆரம்பிச்சிட்டான். கார் இந்த மாதிரி வேகமா போயிட்டு இருக்கும்போது பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருந்த கோபி அவங்களுக்கு மதுரையில ஒரு நெருங்கிய நண்பன் இருக்கான்ல, அவனுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நடந்த விஷயத்த எல்லாத்தையும் சொல்றான். இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த நண்பனோட அப்பா திடீர்னு போனை வாங்கி எங்கப்பா இருக்கீங்க அப்படின்னு கேட்டாரு. அப்போ கோபி, இந்த மாதிரி நாங்க ஹைவேல வரல, கிராமத்து சாலையில வந்துகிட்டு இருக்கோம், நல்லா த்ரில்லிங்கா இருக்குன்னு சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்ன உடனே அவரோட அப்பா அவங்கள திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அந்த ஊர் பெயரை சொன்ன உடனே, எதுக்குப்பா அந்த வழியில வரீங்க, அந்த வழியில ராத்திரி நேரத்துல உள்ளூர்காரங்களே போக மாட்டாங்க, நீங்க எதுக்குப்பா அந்த வழியில வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. நீங்க எப்படியாவது இந்த ரோட்டுல இருந்து முதல்ல தப்பிச்சு வந்துருங்க, குருவை ஹாஸ்பிட்டல் எல்லாம் கூட்டிட்டு போக தேவையில்ல, நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருங்க, குருவுக்கு சரியாயிடும், நீங்க எப்படியாவது இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு வந்தா போதும், சீக்கிரமா வந்துருங்க அப்படின்னு அந்த நண்பருடைய அப்பா சொன்னாருங்க. இவங்க ரெண்டு பேரும் பயந்துகிட்டு வண்டியை வேகமாக ஓட்ட ஆரம்பிச்சாங்க. விஜய் வந்து ரொம்ப பயத்துல இருக்கிறதால காரோட ஆக்சிலேட்டர் முழுசா கொடுத்தான். கார் சரியான வேகத்துல போயிட்டு இருந்துச்சு. ராத்திரி நேரத்துல யாரும் குறுக்க வரப்போறதில்ல அப்படின்னு கண்ணை மூடிட்டு காரை ஓட்டிட்டு இருந்தான். மறுபடியும் ஒரு 8-9 கிலோமீட்டர் போன உடனே காரோட ஃப்ரண்ட் சைடு இன்ஜின்லேருந்து படபடன்னு ஒரு சத்தம் வந்துச்சு. என்னடா நல்லாதாண்டா இருந்துச்சு இந்த காரு, எதுக்குடா இப்படி சத்தம் வருது அப்படின்னு பார்த்த உடனே மறுபடியும் 1 கிலோமீட்டர் போயிட்டு கார் அப்படியே பிரேக் டவுன் ஆகி நின்னுடுச்சுங்க. காரு நின்ற உடனேயும் விஜயும் கோபியும் இதுதாண்டா நம்மளோட கடைசி நாள் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு ரொம்ப பயத்துல இருந்தாங்க. இது வரைக்கும் பல்ல கடிச்சிட்டு இருந்த குரு, அதாவது பின்னாடி சீட்ல உட்கார்ந்துட்டு இருந்தா இல்ல, அவ ரொம்ப ஆக்ரோஷமா சிரிச்சுக்கிட்டு இதுதாண்டா உன்னோட கடைசி நாள், இன்னைக்கு நீங்க தப்பிக்கவே முடியாதுடா அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டான். அப்பதான் இவங்களுக்கு தெளிவா புரியுது, குருவோட உடம்புல ஏதோ ஒரு கெட்ட சக்தி புகுந்துடுச்சு அப்படின்னு. என்னடா பண்றது, காரை விட்டுட்டு ஓடவும் முடியாது, குருவோட உடம்புல பேய் ஆடிட்டு இருந்தாலும் குரு நம்ம நண்பன், அவனை விட்டுட்டு ஓட முடியாது அப்படின்னு ரெண்டு பேரும் பயத்துல யோசிச்சுட்டு இருக்கும்போது சுத்தி முத்தி எங்கேயாச்சும் மெக்கானிக் இருப்பாங்களா அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அது ஒரு வயல்வெளிங்க. சுத்தி வயல்களும் அடர்ந்த புல்வெளிகள் தான் இருந்துச்சு. கோபியோட கண்ணுக்கு திடீர்னு கொஞ்ச தூரத்துல ஒரு குண்டு பல்பு வெளிச்சம் தெரிஞ்சுச்சு. சரி, நாம அந்த வெளிச்சம் இருக்கிற இடத்துல போயிட்டு யாராவது இருந்தா நமக்கு உதவிக்கு கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் காரை விட்டுட்டு இறங்கி குருவை காருக்குள்ளேயே வச்சு லாக் பண்ணிட்டு கொஞ்ச தூரம் நடந்து போறாங்க. அந்த கார் இருக்கிற இடத்துக்கும் அந்த வெளிச்சம் இருக்கிற இடத்துக்கும் ஒரு 100-200 மீட்டர் தூரம் தான் இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் அந்த வெளிச்சம் இருக்கிற இடத்துல போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டே இருக்கும்போது திடீர்னு அந்த இடத்துல போய் பார்த்தா அது ஒரு டீ கடைங்க. பகல் நேரத்துல அந்த ஊர்ல டீ குடிக்கிறவங்க எல்லாம் அந்த கடையில வந்து டீ குடிப்பாங்க போல.
அன்னைக்கும் பார்த்து அவங்க நல்ல நேரம் அந்த டீ கடை பெஞ்ச் ரெண்டு பெஞ்ச் ஒன்னா சேர்த்து போட்டு ஒரு ஆள் படுத்துக்கிட்டு கம்பளி போத்திக்கிட்டு இருந்தாருங்க. கார்த்திகை மாசம் எவ்வளவு பனி இருக்கும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த பனியிலும் ஒரு ஆள் கம்பளி போத்திக்கிட்டு வெளியே படுத்துக்கிட்டு இருந்தாருங்க. அதை பார்த்த உடனே உங்களுக்கு ஷாக்கிங்கா இருந்தாலும் பரவாயில்ல, உள்ளூர்காரர் ஒருத்தர் நமக்கு உதவியா இருந்தா நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷனை தட்டி எழுப்ப பார்த்தாங்க. ஒரு வழியா அந்த மனுஷன் எழுந்து உட்கார்ந்த உடனே மறுபடியும் விஜய்க்கும் கோபிக்கும் ஒரு அதிர்ச்சி காத்திருந்ததுங்க. அந்த பையன் இவங்கள விட ஒரு 5 வயசு சின்ன பையன்தான், வாலிபமான பையன்தான். ஆனா அந்த பையன் போட்டுக்கிட்டு இருந்த சட்டையும் லுங்கியும் கிழிந்து போய் நல்லா பைத்தியக்காரர் மாதிரி இருந்தான். பைத்தியக்காரங்க கிட்ட நம்ம எப்படி உதவி கேட்கிறது அப்படின்னு ரெண்டு பேருக்கும் ஒரு ஷாக்கிங்கா இருக்குங்க. அந்த நபரோட முகத்துல நீளமா தாடி வச்சுக்கிட்டு பெரிய முடியெல்லாம் இருந்து ஒரு மாதிரி இருந்தாருங்க. அந்த நபரை பார்த்த உடனே விஜய்க்கும் கோபிக்கும் ஒரே சந்தேகமா இருந்துச்சு. என்னதான் உங்களுக்கு சந்தேகமா இருந்தாலும் அந்த நபர்கிட்ட இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட்டு உதவி கேக்குறாங்க. என்னப்பா ஆச்சு அப்படின்னு அந்த பையன் கேட்ட உடனே இவங்க ரெண்டு பேரும் நாங்க இந்த மாதிரி மதுரைக்கு போக வந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அந்த நபர் இவங்க ரெண்டு பேரை திட்ட ஆரம்பிச்சிட்டாருங்க. மதுரைக்கு போறதுன்னா ஹைவேல போறது தானே, எதுக்கு இந்த கிராமத்து சாலை வழியா வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டினாரு. ஏதாவது வழி தெரியாம வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, அப்படியெல்லாம் இல்லைங்க, எங்களுக்கு வழி நல்லாவே தெரியும், ஒரு த்ரில்லிங்கா இருக்கும், அதுவும் இல்லாத ஒரு 5-10 கிலோமீட்டர் ராத்திரி நேரத்துல மிச்சமாகும், கொஞ்சம் சீக்கிரமா வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. அடங்கு புராணம். இத கேட்டதும் அந்த சின்ன பையன் ஐயோ பாவம் நம்ம புள்ளைங்க தானே நினைச்சாங்க. ஆனா அவ ரெண்டு பேரையும் போட்டு விளாசி எடுத்துட்டான். என்னடா இது நம்ம புள்ள நம்மளையே திட்டுறான்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டாலும் வேற வழி இல்லாம, தம்பி பக்கத்துல எங்கன்னா மெக்கானிக் கடை இல்ல மெக்கானிக் நம்பர் இருந்தா குடும்பா, எங்க வண்டி நின்னு போச்சுன்னு கண்ணுல தண்ணி தழும்ப கேட்டாங்க கோபியும் விஜயும். அதுக்கு அந்த பையன் ஒரு மாதிரி கேவலமா சிரிச்சான் பாருங்க. இங்க மெக்கானிக் கடலாம் இருக்குதுங்க, ஆனா இந்த நேரத்துல யாரும் வரமாட்டாங்கன்னு சொன்னான். இவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரிடா தம்பி, வேற வழி இல்ல, நானே உதவி பண்றேன்னு சொல்லிட்டு அந்த பையன் படுத்திருந்த போர்வையெல்லாம் மடிச்சு வச்சுட்டு கார் நிக்கிற இடத்துக்கு வந்தான். அவன் காருக்கு பக்கத்துல வர வர காரு அப்படியே குதிக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. ஏற்கனவே அந்த குருவுக்கு வலிப்பு வந்து கண்ணெல்லாம் செவந்து பின்சீட்ல போட்டுட்டு வந்தாங்கல்ல, அந்த பையனை பார்த்ததும் குரு அப்படியே குதிச்சு காரையே குலுக்க ஆரம்பிச்சிட்டான். இத பார்த்த அந்த சின்ன பையன் ஒரு சின்ன சிரிப்போட கார்ல வேற யாராச்சும் இருக்காங்களான்னு கேட்டான். அவனை எதுக்குங்க தனியா விட்டுட்டு வந்தீங்கன்னு அவன் கோவமா கேட்டதும் நடந்தத கோபியும் விஜயும் அப்படியே ஒப்பிச்சாங்க. கொஞ்ச தூரத்துக்கு முன்னாடி ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு போனான் குரு. அங்கதான் வலிப்பு வந்து மயங்கி கிடந்தான். அவனை கார்ல ஏத்துன அப்புறம்தான் இதெல்லாம் நடந்துச்சுன்னு நடந்தத சொன்னாங்க. சரி, அந்த பையனை காட்டுங்க, போய் பாப்போம்னு சொல்லிட்டு சின்ன பையன் குருவை பார்க்க போனான். குரு பின் சீட்ல தானே உக்காந்திருந்தான். இந்த பக்கம் கதவை திறக்க போனா குரு அப்படியே குதிச்சு அந்த பக்க கதவுல போய் உக்காந்திட்டான். சரி, அந்த பக்கம் போனா மறுபடியும் இந்த பக்கம் வந்து உக்காந்திட்டான். இப்படி மாறி மாறி நடந்துகிட்டே இருந்துச்சு. சரி, நாங்க இவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறோம், நீங்க இந்த காரை மட்டும் ரெடி பண்ணி கொடுங்கன்னு விஜயும் கோபியும் கெஞ்சினாங்க.
சரி, காரை ரெடி பண்ணி தர்றேன்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையன் பானட்டை திறந்தான். இன்ஜின்ல எதையுமே பண்ணல. சும்மா பேட்டரியையும் சில பொருட்களையும் வெறும் கையால அப்படியே தொட்டான். ஒயர்ல எதையுமே பண்ணல. சரி, இப்ப போய் காரை ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் ஆயிடும்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னான். இவன் என்னடா பைத்தியமா இருக்கான், எதையுமே பண்ணாம கார் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்றானேன்னு கோபி கத்துனான். உடனே விஜய், மச்சான் இவரை பகைச்சுக்காத, இவர்தான் நமக்கு இப்போ உதவிக்கிருக்காரு, காரை ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு போய் காரை ஸ்டார்ட் பண்ணான். விஜய் போய் காரை ஸ்டார்ட் பண்ணதும் காரு உடனே ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இத பார்த்த கோபி மிரண்டு போய் நின்னான். இவன் எதையுமே பண்ணலையே, ஒயர் எதையுமே தொடல, சும்மா இன்ஜின்ல பேட்டரியில கைய வச்சுட்டு காரை ஸ்டார்ட் பண்ண சொன்னான். காரு ஸ்டார்ட் ஆயிடுச்சேன்னு மிரண்டு போய் பார்த்தான். சரி, எது எப்படியோ இந்த பையனாலதான் நாம இப்ப தப்பிச்சோம்னு சொல்லிட்டு நன்றிங்க, நாங்க கிளம்புறோம்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்ப கிளம்பும்போது அந்த சின்ன பையன் பின் சீட்ல இருக்கிற குருவை நல்லா உத்து பார்த்தான். இத பார்த்ததும் கோபிக்கு ஒரு சந்தேகம். மச்சான், ஏதாச்சும் காசு இருந்தா குடு மச்சான், ரொம்ப வறுமையில இருக்காரு போல, அதனாலதான் இப்படி பாக்குறாருன்னு சொல்லிட்டு பர்ஸ்ல இருந்து காசை எடுத்து நீட்டினான். அந்த காசை பார்த்ததும் அந்த சின்ன பையன், எனக்கு பணமெல்லாம் வேணாம், உங்க கையில இருக்கிற அந்த எலுமிச்சம்பழத்தை மட்டும் என்கிட்ட கொடுங்கன்னு சொன்னான். இப்ப உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும் பாருங்க. ஏற்கனவே ஒரு எலுமிச்சம்பழத்தை தானே அந்த மர்மமான உருவம் ஓடி போனப்போ அவங்க உருட்டி விட்டாங்கன்னு சொன்னேன், அதனாலதான் அந்த உருவம் விலகிச்சுன்னு. ஆனா கோபிக்கு வந்து கார்ல எங்கன்னா போனா வாந்தி வரும், அதனால நிறைய எலுமிச்சம்பழத்தை கையில வச்சிருப்பான். வாந்தி வர்ற மாதிரி இருந்தா லேசா நுகர்ந்து பார்த்தா வாந்தி வராதுங்க. அதனாலதான் எனக்கு எலுமிச்சம்பழத்தை மட்டும் கொடுங்கன்னு அந்த சின்ன பையன் கேட்டான். அவன் கேட்டதும் கோபி கையிலிருந்த எலுமிச்சம்பழத்தை அவன்கிட்ட கொடுத்தான். அந்த சின்ன பையன் எலுமிச்சம்பழத்தை வாங்கினதும் கையில வச்சுக்கிட்டு அதை அப்படியே முறைச்சு பார்த்துட்டு, சரி எலுமிச்சம்பழத்தை திருப்பியும் நீங்களே வச்சுக்கங்கன்னு கோபி கிட்ட கொடுத்தான். இது பார்த்ததும் கோபிக்கு வெறும் அதிர்ச்சி. என்னடா இவன் எப்ப பார்த்தாலும் ஏதோ வித்தியாசமா பண்றான். காரை சும்மா தொட்டா காரு ஸ்டார்ட் ஆயிடுச்சு, எலுமிச்சம்பழத்தை வாங்கி அதை முறைச்சிட்டு திருப்பி நம்மகிட்டயே குடுக்கறான். என்னதான் ஆச்சு இவனுக்கு, உண்மையிலேயே பைத்தியமா இருப்பானோன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தான். கோபிக்கு சரியான கோபம் வந்து, என்னடா ஓவரா பண்ணிட்டு இருக்கன்னு கத்துனான். உடனே அந்த சின்ன பையன், நான் இந்த எலுமிச்சம்பழத்தை உங்களுக்கு வாக்கல, உங்க பின்னாடி சீட்ல உக்காந்திருக்க உங்க நண்பன் கையில குடுங்கன்னு சொன்னான். சரி, நாம இந்த எலுமிச்சம்பழத்தை குரு கையில குடுக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் திரும்பி பார்த்ததும் குரு ரொம்ப ஆபாசமா கத்தி ஏற்கனவே அந்த சின்ன பையன் முகத்தை பார்த்து மிரண்டுதான் உட்கார்ந்திருந்தான். இந்த எலுமிச்சம்பழத்தை குடுக்கலாம்னு முயற்சி பண்ணதும் குரு காரை விட்டு இறங்கி ஓடலாம்னு முயற்சி பண்ணான். இத பார்த்ததும் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே அதிர்ச்சி. குரு எதுக்கு இந்த சின்ன பையனை பார்த்து இப்படி பயப்படுறான்? எலுமிச்சம்பழத்தை கையில குடுக்கலாம்னு சொன்னதும் எதுக்கு கார்ல இருந்து இறங்கி ஓட பாக்குறான்னு ஒரே அதிர்ச்சியா இருந்துச்சுங்க. அப்பதான் விஜய்க்கும் கோபிக்கும் அந்த பையனை பத்தி புரியுதுங்க. அவன் கை வச்சதும் காரு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எலுமிச்சம் பழத்தை குடுக்க சொன்னதும் குரு இப்படி கத்துறான். எப்படியோ முயற்சி பண்ணி விஜயும் கோபியும் குருவோட உள்ளங்கையில அந்த எலுமிச்சம் பழத்தை வச்சு விட்டாங்க.
அந்த எலுமிச்சம்பழத்தை குருவோட கையில வச்சதும் குரு அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான். உடனே அந்த சின்ன பையன், உங்க கார்ல தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை எடுத்து அவரோட முகத்துல தெளிச்சு எழுப்பி விடுங்கன்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த தண்ணியை எடுத்து குருவோட முகத்துல தெளிச்சு குருவை எழுப்பினாங்க. தண்ணி தெளிச்சதும் குரு எழுந்து நார்மல் ஆயிட்டான். அவனோட கண்ணெல்லாம் நார்மலான கலருக்கு வந்துருச்சுங்க. அத பார்த்ததும் விஜய்க்கும் கோபிக்கும் புரிஞ்சிருச்சுங்க, குரு நார்மல் ஆயிட்டான். எங்க குரு எழுந்ததும், என்ன மச்சான், நான் தானடா காரை டிரைவ் பண்ணிட்டு இருந்தேன், இன்னுமாடா போகல, இங்கேயே டிரைவ் பண்ணிட்டு இருக்கீங்களான்னு சிரிச்சுக்கிட்டே கேட்டான். இத பார்த்ததும் விஜயும் கோபியும் அந்த சின்ன பையனுக்கு கையெழுத்து கும்பிட்டாங்க. இவங்க மூணு பேருக்குமே ஆன்மீக நம்பிக்கை அதிகமா இருக்கிறதால ஏதோ ஒரு சின்ன பையன் திடீர்னு வந்து கார்ல கை வச்சதும் காரு சரியாயிடுச்சு. குருவோட கையில எலுமிச்சம்பழத்தை கொடுத்ததும் பேய் புடிச்ச மாதிரி இருந்த குரு சரியாயிட்டான். இவனுக்குள்ள ஏதோ ஒரு ஆன்மீக சக்தி இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அந்த சின்ன பையனை பார்த்து கையெழுத்து கும்பிட்டாங்க. உடனே அந்த பையனை இவங்க ரெண்டு பேரும் கடவுளெல்லாம் நினைக்கல. அதாவது சின்ன வயசுல இருந்தே ஒரு சிலர் சாமி ஆடுவாங்க, அந்த மாதிரி இவனுக்கு ஏதோ ஒரு சக்தி இருக்குன்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. சரி, நீங்க வாங்க, கார்ல ஏறுங்க, நாங்க உங்களை கூட்டிட்டு வந்த அதே டீ கடையில இறக்கி விட்டுறோம்னு கூப்பிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையனும் கார்ல ஏறி அவங்க கூட போனான். அந்த டீ கடையில அவனை இறக்கி விட்டுட்டு மறுபடியும் கேட்டாங்க, உங்களுக்கு ஏதாவது காசு ஏதாச்சும் தேவைப்படுமான்னு. அதுக்கு அந்த சின்ன பையன், எனக்கு காசெல்லாம் வேணாம், நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க, உங்க கூட நான் இருக்கிறதா நினைச்சுக்கோங்கன்னு சொன்னான். அப்பவே அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு இவனுக்குள்ள ஏதோ ஒரு ஆன்மீக சக்தி இருக்குன்னு சொல்லிட்டு அவனை ஆச்சரியமா பார்த்தாங்க. சரி, நீங்க பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையன் அந்த டீ கடையில ஒரு தகர சீட்டு போட்ட குடிசைக்குள்ள போயிட்டு, நான் தூங்கிக்கிறேன், நீங்க போங்கன்னு போனான். இவங்க மூணு பேரும் சரி, அந்த சின்ன பையன் வரட்டும், நாம ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகலாம், வெளியில தானே வந்து படுக்க போறான்னு ரொம்ப நேரமா வெயிட் பண்ணாங்க. 10 நிமிஷம் ஆச்சு, 15 நிமிஷம் ஆச்சு. எப்படி குரு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டு வரவே இல்லையோ, அதே மாதிரி அந்த சின்ன பையனும் 15 நிமிஷமா உள்ள போயிட்டு வரவே இல்லைங்க. சரின்னு சொல்லிட்டு கோபி இறங்கி போயிட்டு, நான் போய் அவரை கூட்டிட்டு வரேன், அதான் திறந்துதானே இருக்கு தகரச்சீட்டு, நான் போய் அவரை கூட்டிட்டு வரேன்னு போனான். அவன் போயிட்டு அந்த தகரச்சீட்டை திறந்து பார்த்துட்டு அவனுக்கு ஒரு அதிர்ச்சிங்க. மாப்ளே, இறங்கி வாங்கடா, இறங்கி வாங்கடான்னு கத்துனான். என்னதான் ஆச்சுன்னு சொல்லிட்டு விஜயும் குருவும் அங்க இறங்கி போய் இப்ப பாக்குறாங்க. அங்க போய் பார்த்தா உள்ள போன அந்த பையனை ஆளையே காணோங்க. அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அதாவது உள்ள போன வழியில தான் மறுபடியும் திரும்பி வெளியில வர முடியும். அதே மாதிரி ஒரே ஒரு வழிதாங்க இருக்கு. ஆனா உள்ள போனதை இவங்க மூணு பேரும் கண்ணாலேயே பாக்குறாங்க. ஆனா அந்த பையன் அங்க ஆளே இல்ல, மறைஞ்சு போயிருக்கான். அவன் வெளியிலையும் வரவே இல்லைங்க. என்ன ஆச்சுன்னு பார்த்தா உதவிக்காக அந்த பையனை கூட்டிட்டு போகும்போது அவன் என்னதான் அழுக்கு துணியும் கிழிஞ்சு போன லுங்கியும் போட்டுட்டு இருந்தாலும் அந்த பையன் மேல ஒரு விதமான நல்ல நறுமணம் வந்துகிட்டு தான் இருந்துச்சு. இத விஜயும் கோபியும் நல்லாவே நோட் பண்ணியிருந்தாங்க. என்னதான் அந்த பையன் அந்த குடிசைக்குள்ள இல்லனாலும் இன்னமும் அந்த நறுமணம் அந்த குடிசைக்கு உள்ளேயே தான் இருந்துச்சு. அப்பவே விஜய்க்கும் கோபிக்கும் புரிஞ்சிருச்சுங்க, ஏதோ ஒரு நல்ல ஆன்மாவோ அல்லது தெய்வ சக்தியோ தான் நம்மளை இங்க வந்து காப்பாத்திருக்குன்னு ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏதோ நமக்காகவே தான் இங்க வந்து படுத்திருக்கிற மாதிரி படுத்திருந்து நமக்கு உதவி பண்ணிட்டு இப்ப மறைஞ்சு போயிடுச்சு, இது நமக்கு ஏதாவது தெய்வ சக்தி தான் உதவி இருக்குன்னு ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிறாங்க. குருவுக்கு நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னதும் குரு ரொம்பவே பயந்து போயிட்டான். எது நடந்தாலும் பரவாயில்லடா, முதல்ல இங்கிருந்து கிளம்பிடலாம்டா, வண்டி எடுங்கடா எடுங்கடான்னு சொன்னதால விஜய் ரொம்ப வேகமா காரை ஓட்டிட்டு போனான். விஜய் தாங்க காரை ஓட்டிட்டு போறான். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த எலுமிச்சம்பழத்தை குருவோட கையில கொடுத்துதானே, அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சிட்டு இருக்கும்போது தானே குரு நார்மல் ஆனா. அப்படியே காரு வேகமாக போயிட்டு இருக்கும்போது அந்த ஊரோட எல்லை முடிவுன்னு ஒரு போர்டு ஒன்னு இருந்துச்சுங்க. அந்த ஊரோட பேரை நான் இப்ப சொல்லலைங்க, கடைசியாக சொல்றேன். அந்த ஊரை கிராஸ் பண்ணதும் குரு மறுபடியும் பல்லெல்லாம் நர நர நரன்னு கடிச்சுக்கிட்டு ஆன்னு கத்த ஆரம்பிச்சிட்டான். இவன் மறுபடியும் பழைய மாதிரி மாறப்போறான்டான்னு அவங்க ரெண்டு பேரும் குரு குருன்னு கத்துனாங்க. ஆனா குரு இவங்க ரெண்டு பேரையும் அப்படியே பழைய மாதிரி முறைச்சுக்கிட்டு, அதாவது அந்த உதவி செய்யறதுக்கு அந்த எலுமிச்சம்பழத்தை கொடுத்தாங்கல்ல, அந்த எலுமிச்சம்பழத்தை அப்படியே கண்ணாடிய திறந்து வெளியில தூக்கி வீசிட்டான். எலுமிச்சம்பழத்தை தூக்கி வீசினதும் குருவுக்கு ரொம்ப பயமாயிட்டு எப்படியாச்சும் இந்த இடத்த விட்டு முதல்ல போயிடணும்னு காரை வேகமாக ஓட்டிட்டு இருந்தான். அதே சமயத்துல எலுமிச்சம்பழத்தை தூக்கி வீசினதும் குரு ஓட்டிட்டு இருந்த விஜயோட கழுத்தை அப்படியே டைட்டா கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். கழுத்தை டைட்டா பிடிச்சதுனால நல்லா கொலைஞ்சு போன விஜய் ஒரு பெண்டுல ஒரு மரத்துல போய் காரை இடிச்சிட்டான். காரு இடிக்க போகுதுன்னு இவங்க ரெண்டு பேருக்கும் முன்னாடியே தெரிஞ்சதால விஜயும் கோபியும் சீட்டை நல்லா இறுக்கமா புடிச்சுக்கிட்டாங்க. பின்னாடி உக்காந்திருந்த குரு காரு இடிச்ச வேகத்துல அப்படியே முன்னாடி ஜம்ப் பண்ணி போய் கண்ணாடியில இடிச்சிட்டு அவனோட தலையில தையல் போடுற அளவுக்கு கிழிஞ்சிட்டு ரத்தம் வர ஆரம்பிச்சிடுச்சுங்க. இத பார்த்ததும் விஜயும் கோபியும் இவனை எப்படியாவது காப்பாத்தணும், ரத்தம் வேற அதிகமா போயிட்டு இருக்குன்னு ரொம்பவும் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. குரு வேற மறுபடியும் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான். இதனால பக்கத்துல ஏதாவது ஹாஸ்பிட்டல் இருக்கா, வேகமா சர்ச் பண்ணுடான்னு விஜய் கோபி கிட்ட சொன்னான். கோபி தன்னோட போனை எடுத்து பக்கத்துல ஏதாவது ஹாஸ்பிட்டல் இருக்கான்னு கூகுள் மேப்ல போட்டு பாக்குறான். இத பார்த்துக்கிட்டே விஜய் காரை எடுத்துக்கிட்டு அதே கார்ல குருவை ஏத்திக்கிட்டு ஹாஸ்பிட்டல் நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. இதுல நல்ல விஷயம் என்னன்னா, காரு என்னதான் போய் மரத்துல இடிச்சாலும் இன்ஜின் ஸ்டார்ட் ஆகி காரு போகுதுங்க. உடனே பக்கத்துல ஒரு ஹாஸ்பிட்டலை கண்டுபிடிச்சு குருவோட தலையில அடிபட்டிருக்குல்ல, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் குருவை சேர்த்துறாங்க. குருவோட தலையில ஒரு 7 தையல் 8 தையல் போட்டு குடும்பத்துல எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
இத கேட்டதும் அவங்க 3 பேரோட அப்பா அம்மாக்களும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாங்க. உடனே விஜய் அவங்க 3 பேரோட அப்பா அம்மாக்கள் கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொன்னதும் அவங்க 3 பேரோட அப்பா அம்மாக்களும் இவங்கள திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கேயாச்சும் ஹைவேல போங்கடானா த்ரில்லு வேணும் ஹாரர் வேணும்னு சொல்லிட்டு எதுக்குடா இந்த மாதிரி ரோட்ல எல்லாம் போறீங்கன்னு ரொம்பவும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் போகாதீங்கடான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவ்ளோ நேரமா த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு சொல்லிட்டு இருந்த 3 பேரும் நடந்த எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு அப்படியே மிரண்டு போயிருக்காங்க. இதெல்லாம் நடந்து 2-3 நாளா குரு ஹாஸ்பிட்டல்ல இருக்கான். அப்புறமா குருவை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. சரி, ஒரு வாரம் ரெஸ்ட் எடுக்கட்டும், அப்புறமா எங்கன்னா போங்கடான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. குரு என்னதான் வீட்டுக்கு வந்தாலும் குருவோட ஹேபிட் மாறவே இல்லைங்க. அதாவது இந்த பல்லக்கு கடிச்சுக்கிட்டு கண்ணெல்லாம் செவந்துகிட்டு இருந்தானே அதே மாதிரி தாங்க வீட்டுல வந்து கூட இருக்கான். அதே சமயம் குரு அவனோட அப்பா அம்மா தங்கச்சி யார பார்த்தாலும் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். கையில இருக்கிற பொருள் எல்லாம் தூக்கி அவங்க மேல வீசி கொலை பண்ற அளவுக்கு போறான். இதெல்லாம் பார்த்து அவங்களோட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ரொம்பவே ஷாக். எதுக்காக நம்ம பையன் இப்படி பண்றான், தலையில அடிபட்டதால அவனுக்கு ஏதாவது ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு போகாத ஹாஸ்பிட்டல் இல்லைங்க. ஆனா எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் தையல் வந்து வெறும் தோல் மட்டும்தான் கிழிஞ்சிருந்துச்சு. நாங்க அதுக்கு மட்டும்தான் தையல் போட்டோம், தவிர அவனுக்கு தலையில ஏதும் பெருசா அடிபடலன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. குருவுக்கு வேற எதுவும் பிரச்சனை கிடையாது தலையிலன்னு சொல்லிட்டு எல்லா மருத்துவரும் சொன்னதும் குருவோட அப்பாவும் அம்மாவும் கடவுள் தாங்க பெருசா நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குருவோட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் முனீஸ்வரர்னா ரொம்பவே பிடிக்கும். அவங்க அவங்களோட ஊர்ல முனீஸ்வரனுக்கு ஒரு கோவில் கூட கட்டியிருக்காங்கன்னு சொன்னேன்ல, அதனாலதான் குருவோட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ரொம்பவும் ஆன்மீகத்துல நம்பிக்கை இருக்குன்னு சொன்னலங்க. சரின்னு சொல்லிட்டு முனீஸ்வரன் கோவில் பூசாரி கிட்ட பேசிட்டு குருவை முனீஸ்வரன் கோவிலுக்கு கூட்டிட்டு போலாம்னு முயற்சி பண்ணும்போது ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டு கோவிலுக்கு வரமாட்டேங்கிறான் இந்த குரு. தினமுமே முனீஸ்வரன் கோவிலுக்கு ஒன்னும் இல்லைன்னா 2 முறை போயிட்டு வர்றவன் தாங்க குரு. ஆனா இப்ப அவனோட அப்பாவே கோவிலுக்கு போலான்னு கூப்பிட்டாலும் வரமாட்டேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு காரணம் சொல்றதால குருவோட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் புரிஞ்சிருச்சுங்க. குருவோட நண்பர்கள் சொன்ன மாதிரி நம்ம பையன் குருவோட உடம்புல ஏதோ ஒரு கெட்ட ஆன்மாதாங்க குடியிருக்குன்னு குருவோட அப்பாவும் அம்மாவும் புரிஞ்சுக்கிட்டாங்க. இது இப்படியே விட்டா சரி வராதுன்னு சொல்லிட்டு குருவோட அப்பாவும் அம்மாவும் அவரோட சுற்றத்தார், உறவினர், நண்பர்கள் எல்லாரையும் வர வச்சுட்டு குருவை வலுக்கட்டாயமா கூட்டிட்டு போய் முனீஸ்வரன் கோவில்ல உட்கார வைக்கிறாங்க. முனீஸ்வரன் கோவில்ல உட்கார வச்சதும் குரு பேய் ஆடுற மாதிரி ஆடுறான்.